எதுக்கு சார் இலவசம்? ஆ? சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தாலாச்சும் இந்த அரசியல்வாதிகளா திருந்துவீங்கன்னு பார்த்தா மேல மேல மேலும் இந்த tamilnadu மக்களை என்னைக்குமே உங்க காலை நக்கிட்டு உங்க காலிலே தான் விழுந்து கிடக்கணுமா? சொல்லுங்க சார். ஷோ கடவுளே சார், நான் என்ன கேட்கிறேன், நியாயமா இருந்தா இதுக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நான் தரேன், மூவாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்றீங்க. ஏன் எங்களால வேலைக்கு போய் அதை சம்பாதிச்சுக்க முடியாதா? ஆ? இலவச பஸ் கொடுக்குறேன்னு சொல்றீங்க, எங்களால அந்த ஐம்பது ரூபா போட்டு பஸ்ல போக முடியாதா? நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தஞ்சு நாள் நூத்தி ஐம்பது நாள்னு சொல்றீங்க. எதுக்கு சார் அந்த வேலை? எதுக்கு அங்க உக்காந்து எல்லாம் ஓபிஎஸ் தூங்கிட்டு வரதுக்கா? சொல்லுங்க. முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வந்ததுன்னா அதுல நூறு ரூபாய் அவங்க கையில கொடுத்துட்டு இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எவனோ திருடிட்டு போறான். இல்லன்னு மறுக்க முடியுமா? நான் என் கண்ணால பாத்துட்டு வந்தேன் திருவண்ணாமலை மாவட்டத்துல. இல்லன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் ஐம்பத்தஞ்சு அறுபது எழுபது எண்பது கண்ணு தெரியாதவங்க, கண்ணு தெரிஞ்சவங்க, அஹ், ஊனமுற்றவர்கள் எல்லாம் உக்காந்துருக்காங்க. சரி, ஊனமுற்றவர்கள் கண்ணு தெரியாதவங்க நீ செய்யற ஓகே, ஆனா எல்லாருமே சும்மா தானே உட்காந்து போறான் வேலை செய்யாம கணக்கு காட்டிட்டு. எதுக்குன்ற எதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் இந்த tamilnadu மக்களை உங்க காலடியில வச்சிருக்க போறீங்க? எனக்கு புரியல சார். எதுக்கு சார் இலவசம்? எதுக்கு சார் இலவசம்? எத்தனையோ லட்சக்கணக்கில் இளைஞர்கள் இன்னைக்கு வேலையில ஏன் சார் வெளியில போன? என் பையன் பயோடெக்னாலஜி படிச்சுட்டு ரெண்டு மூணு டிகிரி எடுத்துட்டு இதே சென்னையில வேலை வெட்டி இல்லாம உட்காந்துருக்கான், ஃப்ரீயா இருக்கான், வேலை இல்ல, tamilnaduல வேலை இல்ல. இலவசத்துக்கு போறீங்க. அதை விட கம்பெனிஸை கொண்டு வாங்க, வேலையை கொண்டு வாங்க, சம்பளத்தை ஒரு ஒரு ஆளுக்கு குறைஞ்சது இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ன்றத வேலையை கொண்டு வாங்க. அவன் அவன் சம்பாரிச்சு அவன் பிழைப்பான். வேலைன்னு ஒண்ணு தான் அவன் வேலைக்கு போவான், குடிக்க மாட்டான், கஞ்சா அடிக்க மாட்டான், ஊரை சுத்த மாட்டான், கொலை பண்ண மாட்டான், கொள்ளை அடிக்க மாட்டான், திருட மாட்டான், கற்பழிக்க மாட்டான். இந்த எதையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இன்னமும் ஐந்து ஆண்டுகள் அடுத்தது வந்து நாங்க இன்னும் உங்க அரசியல்வாதி காலிலேயே உழுந்து கிடக்கணும். நீங்க கொடுக்குற இலவசத்தை எதிர்பார்த்து உட்காந்துருக்கணும். அதானே சார்? தயவு செய்து உங்க எண்ணங்களை மாத்துங்க சார், ப்ளீஸ் சார். உங்க காலில் கூட விழுறேன் சார், ப்ளீஸ் சார். வேலை வாய்ப்பை ஏற்படுத்துங்க சார். விவசாயிகளுக்கு இந்த உரம் ஊரியெல்லாம் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் விற்கிறான். அதை பாதியாக்குங்க. வேற எங்களுக்கு இலவசம் வேண்டாம், நூறு நாள் வேலை வேண்டாம். இந்த ஒயின் ஷாப்பால குடிச்சு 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 பல குடும்பங்கள் சீரழிஞ்சு நாசமா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் காப்பாத்துங்க. ஒயின் ஷாப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க. காவல்துறையை கேட்டு பாருங்க, ஒரு நாள் ஒயின் ஷாப் மூடிங்க எவ்வளவு கிரைம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இலவசம் இலவசம் இலவசம், அவர் பண்ண தப்பு தான் நீங்களே பண்ண வரீங்க. அடுத்தது எதுக்கு சார்? கை கால் நல்லா தானே சார், அவன் பொழைச்சுப்பான் சார். வேலை வாய்ப்பை மட்டும் ஏற்படுத்தி கொடுங்க சார், ப்ளீஸ் சார். இந்த கரண்ட் பில்லை குறைங்க, டாக்ஸை குறைங்க, இதெல்லாம் குறைச்சாலே நாங்க நிம்மதியா இருப்போம். வாடகை வீட்டுல இருக்கலாம், அவன் அவன் செத்துட்டு இருக்கான் சார். வாடகையும் கட்ட முடியல, கரண்ட் பில்லும் கட்ட முடியல, சம்பாதிக்கிற வைத்தியத்தையும் பார்த்துக்க முடியல, ஏகப்பட்ட வியாதி வருது. அதுல இருந்து காப்பாத்துங்க சார், போதும். இலவசம் வேணாம் சார் எங்களுக்கு.